ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு Skoda super diesel வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு வண்டி. இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே நீட்டாக இருக்குது. நமக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் வந்துடுது. பாருங்கள், பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். அடுத்ததான் வண்டியோட சைட் லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், வண்டியோட சைட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. சைடு லுக்குமே நீட்டாக தான் இருக்குது. வாட்டர் வாஷ் பண்ணாததுனால கொஞ்சம் அழுக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் டல்லாக தெரியுது. டயர் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், வண்டியோட பேக் சைடுமே நமக்கு நல்லா நீட்டாக தான் இருக்குது. வாட்டர் வாஷ் பண்ணலை, ஸோ இது எல்லாமே வந்து அழுக்கு தான் அப்படி இருக்குது. மற்றபடி வண்டி ரொம்ப சுத்தமான வண்டி. இப்போ அப்படியே இந்த பக்கம் பார்க்குறோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு லென்த்தாக இருக்குது அப்படிங்கிறத. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நமக்கு சன்ரூஃப் வந்துடும். அதுவுமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 4 windows, power windows, central lock எல்லாமே வந்துடும். மோட்டரைஸ்டு சீட் வந்துடும். அதுவுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. லெதர் சீட்டு, கம்பெனிலே வர்ற ஒரிஜினல் சீட்டு தான். பாருங்கள், டேஷ்போர்டு எல்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத. இது வந்து நமக்கு ஆண்ட்ராய்ட் செட்டுமே போட்டிருக்காங்க. ஸோ ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே சன்ரூஃப் இருக்குது. டேஷ்போர்டு நமக்கு இதில் பேடல் ஷிஃப்டர்ஸுமே இருக்குது. ஸோ ஸ்போர்ட்ஸ் மோடில் போட்டு நம்ம இதில் நம்ம கியர் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன் இன்டீரியர் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத. அடுத்ததாக பேக் சீட் பார்க்கலாம். பாருங்கள், பேக் சீட்டுமே அப்படி தான் செம்ம தெளிவாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே உட்காந்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஃபுல்லாக உட்காந்தாலுமே வந்து இந்த அளவுக்கு முட்டு வந்து ஃபுல்லாக இந்த சீட்டை வந்து ஃபுல்லாகவே பின்னாடி தள்ளி வச்சுருக்கேன். அப்படி இருந்துமே எனக்கு முட்டு இடிக்கல பாருங்கண்ணா. காலை நீட்டி கூட என்னால் உட்கார முடியும். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேசியஸாக இருக்குது பேக் சீட்டை பொறுத்த வரைக்கும். டோட்டலாக பார்க்கும்போது இன்டீரியர் பக்கா அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2010 ஸ்கோடா சூப்பர்பில் ஒரு டாப் மாடல் வண்டி, டீசல் வண்டி. பர்ஃபார்மன்ஸும் இருக்கும், ப்ளஸ் நமக்கு மைலேஜுமே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். வண்டியில் sunroof, steering mounted audio control, அப்புறம் பேடல் ஷிஃப்டர்ஸு, ஏர் பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத ஃபியூச்சர்ஸே இல்லை. அப்போவே இப்போ இருக்கிற வண்டியை விட நிறைய ஃபியூச்சர்ஸோடு வந்த வண்டி, ஒரு லக்ஸரியான வண்டி. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2010 ஸ்கோடா சூப்பர் டீசல் வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 3,85,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ இந்த வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் போடுறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.